எட்டாம் பிரசங்கம் இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடங் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாவதிக இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டவருடைய இருபுறத்திலும் இரண்டு கள்வரையும் இரண்டு சிலுவையிலேற்றி வைத்ததின் பின் அந்த துஷ்டயூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோமென்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நயிராக்கிய விரூடகமசங்கதம் பண்ண துவங்கினார்களே. இவனல்லவோ எங்களிராசாவென்றும் தேவனென்றும் இரட்சிக்கிறவரென்றும் சொல்லித் திரிந்தான். இப்போ இரண்டு கள்வருக்கு நடுவே சிலுவையில் அறையப்பட்டு கள்ளனில் அதிக கள்ளனாய்க் காண்குதே. தன் ஜீவனை இரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை இரட்சிக்கிற மேரை காண்குதே. ராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கியாளுமேன், தேவனென்றால் உமது தேவராட்சியத்துக்கெழுந்தருளுமேன். தேவாலயத்தை இடித்து 3 நாளையில் உயர்த்துவேன் என்ற நீ இப்போதிந்த மூன்றாணியை கழற்றுமேன். முந்தித்தம்மை இரட்சியும் பின்பு மற்றவர்களை இரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணி கொள்கிற போது ஆண்டவர் பாடுபட்ட வித்தனை வாதைகளும் வாதையாய்க் காணாதபடிக்கிந்த நிந்தனையை அதிக விதனமாய் அனுபவித்திருந்தாரே. இப்படியே இருதயத்திலே கொண்ட இந்த துக்கமும் சிலுவையிலே படுகிற கஸ்திவாதையும் ஒன்றாக கூடி சமுத்திரத்திலே ஆறுகளுடைய தண்ணீர்கள் கூடி பெருகினது போல எங்கள் ஆண்டவருடைய துக்க சமுத்திரம் மட்டில்லாததாய் போயிற்றுதே. அப்படியே எங்கள் ஆண்டவர் அந்த துக்கத்தில் அமிழ்ந்திருக்கையில் தாம் மரணிக்க முன் மனுஷருக்குபகாரமுள்ள 7 தரும வாக்கியங்களை திருவுளம் பற்றினாரே. அதேதென்றால், முதல் தம்மை வாதை நிந்தைப்படுத்தி குரிசில் வதைக்கிறவர்களுடைய பாவம் பெரிதென்றறிந்து அத்தால் தமது பாடுகளுடைய பெறுபேறுகள் அவர்கள் அடையாமல் நரகத்திலே வீழ்வார்கள் என்று வெகுவாய் மனம் நொந்து அவர்களுக்காக பிதாவை மன்றாடிக் கொண்ட முதலாம் வசனமாம். அதெப்படி என்றால், என் பிதாவே, என்னை வாதிக்கிறவர்கள் செய்கிற பிழையை அறியாமற் செய்கிறதினால் அந்த பிழையை பொறுத்து கொள்ளும் என்று மன்றாடினார். அதன் பின் எங்கள் ஆண்டவருடைய இருபுறத்தில் இருக்கிற கள்வர்களில் இடதுபுற கள்வன் ஆண்டவரை நிந்தித்து சொல்லுவது, நீ தேவனானால் தம்மையும் இரட்சித்தெங்களையும் இரட்சியும், இல்லாதிருக்கில் தேவனென்பதேதென்று பரிகாசம் பண்ணுகிற போது வலது புறக்கள்வன் அவனை அதட்டி, நாங்கள் செய்த பாவத்துக்கு இந்த வாக்கினை அனுபவிக்கிறோம். இவர் ஒரு தோஷமும் இல்லாத சருவேசுரனும் இராஜாவும் என்கிறதை அறிவேன் என்று ஆண்டவரை பார்த்து, தேவரீர் உம்முடைய விராட்சியத்துக்கெழுந்தருளுகிற போது அடியேனையும் நினைத்து கொள்ளும் என்று மன்றாடினான். இந்த பிரார்த்தனையை ஆண்டவர் கேட்டவன் மேல் மகா கருணையாய் அவனுடைய சகல பாவங்களையும் பொறுத்து, இன்று நீ என்னுடனே மோட்ச விராட்சியத்தில் இருப்பாய் என்று இரண்டாம் வசனம் திருவுளம் பற்றினாரே. இந்த பிரகாரமாக ஆண்டவர் இரண்டு வசனந்திருவுளம் பற்றின போதே பரிசுத்த தேவமாதா குமாரனை பார்த்து வியாகுலம் பெருகின மனதோடு சொல்லுவது, என் மகனே, கள்ளனுக்கு நல்ல வசனத்தை சொன்னீர். உம்மை வதைக்கிற சத்துராதிகளுக்கு உபகார வார்த்தை திருவுளம் பற்றினீர். ஆனாலும் உடைய தாயாராயிருக்கிறவெனக்கொரு வசனமுஞ் சொல்லாதிருப்பதென்ன? இந்த உம்முடைய மரண அவஸ்தையில் என் வயிற்றில் பற்றுகிற சோகவக்கினி நூறத்தக்கதாக உம்முடைய வாக்கால் என்னை அழைத்தொரு வசனமும் கேட்கப் பேறு பெற்றேன் இல்லையென்று மனசாப சந்தாபத்துடனே இருக்கிற போது ஆண்டவர் மாதாவை பார்த்து ஸ்திரியே என்று கூப்பிட்டு யுவானி என்கிற சீஷனை காண்பித்து, இதோ உம்முடைய புத்திரன் என்றும் மறுபடி யுவானியை பார்த்து மாதாவை காண்பித்து, இதோ உம்முடைய தாயார் என்றும் மூன்றாம் வசனம் திருவுளம் பற்றினாரே. இப்படிப்பட்ட வசனத்தை பரிசுத்த தேவமாதா கேட்டவுடனே சுடு சாம்பலில் நழுந்திருந்த வக்கினி பொறி யூதி எரிந்தது போல வியாகுலம் அதிகமாயலற்றி சொல்லுவது, என் மகனே, இன்று மாலனக்கு கிடைத்த வாறுதல் இதுதானோ? எனது தேவசுதனான உம்மை இழந்து யுவானி என்கிற சீஷனை மகனாக படைந்தேனோ? இத்தால் எனக்கும்முடைய பேரிலுள்ள சோக வாக்கினி நூறுமோ? என்னுடைய தேவராசாவும் ஜீவ ஆனந்தமுமாயிருக்கிற உம்மை பார்த்து என் மனதடைகிற சந்தோஷம் யுவானியை பார்த்தடையுமோ? உம்முடைய நாமத்தால் என் பேர் புகழப்படுகிறது போல யுவானியார் புகழப்படுமோ? உம்முடைய சொருண முகத்தால் என் முகத்துக்கும் கண்களுக்கும் வருகிற ஒளிவு யுவானியை கண்டு வருமோ? அதில்லையே. இது தவிர என் மகனே, நீர் மரணிக்கிற விந்த வேளையிலே உம்முடைய வாக்கால் ஒரு தயவின் வார்த்தை கேட்பேன் என்றிருந்த விடயத்திலே தாயே என்றொரு வசனமாகிலும் சொல்லாமல் ஸ்திரியே என்றென்னை கூப்பிடுகிறீரோ?
உம்முடைய தயவின் காந்தலால் இருக்கிற தாயார் நான் அல்லவோ? உம்மை பெற்ற வயிறும் பாலூட்டின பயோதரங்களும் இதல்லவோ? உம்மோடே கூட திரிந்து கூட பாடுபட்டு மத சகல வியாகுலங்களையும் அனுபவித்திருக்கிற தாயார் நானல்லவோ? இந்த நேசத்தை காண்பித்துமது மரண வேளையாகிலும் என்னை தாயே என்றழைக்க மனதாரில்லையே என்றிப்படியே பரிசுத்த தேவமாதா வெகு வியாகுலப்பட்டெழுந்தாரே. இந்த வசனத்தின் பின் எங்கள் ஆண்டவர் சிலுவையிலே வாதிக்கப்பட்ட வாதைகளால் இளைப்புந்தொய்வும் விடாயும் அதிகரித்து சரீரம் முழுவதும் காந்தலாய் மிடரும் நாகும் வெகுவாய் வறண்டு தாகமாயிருக்கிறேன் என்று நான்காம் வசனம் திருவுளம் பற்றினாரே. ஐயோ என் ஆண்டவரே, என் ஜீவனே, என்றுமக்கு தவனமாச்சுதோ? சீவியத்தில் நூரணி நீரல்லவோ? ஒரு காலமும் தவியாத தண்ணீர் என் கையில் உண்டென்று திருவுளம் பற்றினது நீரல்லவோ? ஆனால் இப்போது தாகமாயிருக்கிறேன் என்று கூப்பிடுவதேது? ஐயோ கிறிஸ்தவர்களே, இந்த வசனத்தை பரிசுத்த தேவமாதா கேட்டவுடனே சுடு சாம்பலில் தம்முடைய வியாகுலத்தின் கேலியூதி இறைந்தது போல சோகம் பெருகி, ஐயோ, என் குமாரனுடைய தாகத்தை எப்படி ஆற்றுவேனோ? இந்த மலையில் யாதொரு தண்ணீர் கரைகள் உண்டாயிருக்குமோ? யாதொரு மனைகளில்லங்கள் முடுகவுண்டோ? எட்ட போய் தண்ணீர் கொண்டு வரும் முதலே என் மகனை ஏதும் வினயஞ்செய்வார்களோ? ஐயோ என் மகனே, நீராகாசத்திலே வைத்த தண்ணீர்களிலும் பூமியில் உண்டாக்கின சாகரங்களிலும் ஓர் துளியாகிலும் உமது தண்ணீர் தாகத்துக்குதவ மாட்டாதோ? இந்த உம்முடைய மரண அவஸ்தையில் என் வயிற்றில் எழும்பின தாகம் மாறத்தக்கதாக வேறோர் அடைவானமும் இல்லையே என்றிப்படியே பரிசுத்த தேவமாதா அழுது பரதவித்திருந்தாரே. ஆனால் கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவருக்கு இந்த நேரத்தில் உண்டாயிருந்த தாகம் தண்ணீர் தாகமல்லவே, எங்கள் ஆத்துமங்களுக்காக பாடுபட்டது போதாததால் இன்னமும் பாடுபட வேணுமென்கிற தாகமும் தம்முடைய மரணத்தின் பெறுபேறுகள் அநேகம் பேர் பெற வேணுமென்கிற ஆசையும் நரகத்திலே வீழ்கிற பிறனான்கள் கரையேற வேணுமென்று தவிதவித்த ஆசையுமல்லாதே வேறேதாகமல்ல.
இப்படியே 4 வசனம் வசனித்த பின்பு 5ஆம் வசனமாவது, என் தேவனே, என் சர்வேசுரனே, என்னை கை நகழ்ந்திருக்கிறதேதென்று கூப்பிட்டு சொன்னார். அதேதெனில் தேவநேசத்துக்காக பாடுபடுகிறவர்களுக்கு தேவ அருள் பிரசாதத்தால் மனதில் வெகு தேற்றரவு கிடைக்கிற விடத்திலே அந்த தேற்றரவு பிதாவால் தமக்கு கிடையாததினால் தம்முடைய துக்கம் சகல மனுஷருடைய துக்கத்துக்கு அதிகப்பட்டது என்று காண்பிக்க செய்தாரே. ஐயோ கிறிஸ்தவர்களே, இன்றெங்கள் ஆண்டவருக்கொருவராலும் ஓருதவி இல்லாததும் தவிர எமது அநாதிபிதாவினாலும் சகாயமில்லாதிருக்குதே. எங்களுடைய துக்கம் நீங்குறதிற்காக குமாரனுடைய துக்கம் பார்க்கவில்லையே. எங்களுக்கு அனுகிரகமுண்டாயிருப்பதற்காக குமாரனுக்கு தேற்றரவனுப்பவில்லையே. இந்த வசனம் 5 முறைத்த பின் முடிந்தது முற்றுமென்று 6ஆம் வசனம் திருவுளம் பற்றினார். அதேதென்றால் எங்கள் ஈடேற்றத்தின் கருமம் முடிந்தது, எங்கள் பாவ உத்தரிப்புக்கு செய்யத்தக்க பெறுபேறுகள் முடிந்தது.
அநாதிபிதாவால் நிரூபித்ததெல்லாம் நிறைவேறிற்று. தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட சருவமுஞ்சம்பன்னமாயிற்று. ஆனதினால் முடிந்தது முற்றுமென்று திருவுளம் பற்றின விவரமாம். அதன் பின் எங்களுக்காகத்தாம் பூலோகத்திலே இருக்க வந்த காலம் நிறைவேறினதினால் தம்முடைய வாத்துமத்தை பிதாவின் கையில் ஒப்பு கொடுக்க வேணுமென்று மகாபய சந்தாபத்துடனே கூப்பிட்டு ஈராந்தத்திலே வசனித்த ஏழாம் வசனமாம். என் பிதாவே, உம்முடைய கரங்களின் என் ஆத்துமத்தை கையளிக்கிறேன் என்றார். அந்த ஜனத்திலேதானே எங்கள் ஆண்டவருடைய இருநேத்திரங்களுமரச் சொருகி திருசிரசு கவிழ்தலையாய் விழுந்து சிகழிகை புகழித்து திருமுகமண்டலம் வெருளப்பட்டு சகல சருவந்தியமும் ஒளிந்து சருவாங்கத்தினுதிரம் சுண்டிச் செத்தவர்களை சீவிக்க பண்ணுகிற ஆண்டவர் மரித்தாரே.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.